ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா தினசரி ராசி பலன்ல நாளை நாள் ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னா மார்ச் 10ஆம் தேதி நாளை நாளுடைய கிழமை திங்கள் கிழமை. நாளை நாளுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா சர்வ ஏகாதசி நாளானது வருதுங்க. இந்த ஏகாதசி அப்படின்னு சொல்லும்போது இது பெருமாளுக்கு உரிய ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளை நாள் உங்களுடைய ராசிக்கு, அதாவது 12 ராசி நேயர்களுக்கும் என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 12 ராசியில உங்களுடைய ராசி என்னவா இருந்தாலும் உங்களுக்கு நாளை நாள் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. 12 ராசி நேயர்களுக்கும் நாளையில உங்க வாழ்க்கையில எதிர்பாராத சில மாற்றங்கள் கண்டிப்பா காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். முதல்ல மேசராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது சிக்கனத்துடன் செயல்படுவது உங்களுடைய நெருக்கடிகளை குறைக்கலாம். வாகன பயணங்களில் நிதானம் அவசியம். எதிர்பார்த்த சில உதவிகள் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய விஷயங்களை சிந்தித்து முடிவெடுப்பது நல்லதாக இருக்கலாம். மனதில் இருந்து வந்த சோர்வுகள் நீங்கி துடிப்புடன் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். தோற்றப்பொழிவில் மாற்றங்கள் உண்டாகும். குடும்ப பெரியவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் சாதகமான முடிவுகள் கிடைக்கலாம். நாளை நாள் உங்களுக்கு நலம் நிறைந்த நாளாக இருக்க போது. மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் நெருக்கடிகள் குறையலாம். பரணியில் பிறந்தவர்களுக்கு சிந்தித்து செயல்படுவது நல்லதுங்க. கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு மாற்றங்கள் உண்டாகலாம். அடுத்ததாக ரிஷப ராசி நேயர்களுக்கு நாளை நாள் செய்கின்ற முயற்சிகளுக்கு ஏற்ப முன்னேற்றம் உண்டாகலாம். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் பார்த்தீங்கன்னா திருப்திகரமாக இருக்கலாம். சமூக பணிகளில் புதிய அனுபவங்கள் ஏற்படும். உத்தியோக பணிகளில் சக ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கலாம். வழக்குகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குடும்பத்தில் சுப காரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூடலாம். நாளை நாள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாளாக இருக்கலாம். ரிஷபராசில கிருத்தகை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் முன்னேற்றம் உண்டாகலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் அனுபவங்கள் கிடைக்கலாம். மிருக சிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் முயற்சிகள் கைகூடி வரலாம். அடுத்ததாக மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாள் எதிர்பாராத தனவரவுகள் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மனதை உறுத்திய சில கவலைகள் விளங்கலாம். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் மாற்றமான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் ஏற்படலாம். பொன் பொருள் சேர்க்கை தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். பயனற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லதாக இருக்கலாம். நாளை நாள் மிதுன ராசி நேயர்களுக்கு ஆதாயம் நிறைந்த நாளாக இருக்கலாம். மிதுன ராசியில மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் வரவுகள் மேம்படும்.
திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு முதலீடுகள் அதிகரிக்கும். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு வாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லதாக இருக்கலாம். அடுத்ததாக கடகம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கலாம். வாழ்க்கை துணைவருடன் சிறு தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படலாம். சுப காரியம் தொடர்பான எண்ணங்கள் மனதில் அதிகரிக்கும். எதிர்கால சிந்தனைகள் அதிகரிக்கலாம். உறவினர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. புதிய முயற்சிகளில் சற்று சிந்தித்து செயல்படவும். நாளை நாள் உங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நாளாக இருக்கலாம். கடகராசில புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு நாளை நாள் ஒத்துழைப்பான ஒரு நாளாக இருக்கலாம். பூசத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஆதரவான நாளாக இருக்கலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாளை நாள் சிந்தித்து செயல்படுவது நல்லது. அடுத்ததாக சிம்ம ராசி நேயர்களுக்கு உணவு தொடர்பான விஷயங்களில் கவனம் உங்களுக்கு அவசியம். குழந்தைகள் வழியில் எதிர்பாராத அலைச்சல் உண்டாகலாம். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. உத்தியோக ரீதியாக வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு கைகூடலாம். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் ஏற்படும். வித்தியாசமான அணுகுமுறைகள் மூலம் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். புதுமையான சிந்தனைகள் மூலம் தொழிலில் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். நாளை நாள் உங்களுக்கு ஆர்வம் மேம்படக்கூடிய நாளாக இருக்கலாம். சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் கவனம் அவசியம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பயணங்கள் கைகூடலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு மாற்றம் பிறக்கலாம். அடுத்ததாக கன்னி ராசி நேயர்களுக்கு நாளை நாள் எதிலும் ஆர்வத்துடன் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நெருக்கமானவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தொழில் சார்ந்த உதவிகள் கிடைக்கலாம். உத்தியோக பணிகளில் திருப்தியான சூழ்நிலை உங்களுக்கு அமையலாம். எதிர்பார்த்த தனம் சார்ந்த உதவிகள் கிடைக்க போது. இணையம் சார்ந்த துறைகளில் மாற்றங்கள் பிறக்கலாம். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் நாளை நாள் உங்களுக்கு ஏற்படும். வெளியூர் தொடர்பான பயணங்களில் ஆதாயம் உண்டாகலாம். நாளை நாள் கன்னி ராசி நேயர்களுக்கு சாந்தம் வேண்டிய ஒரு நாளாக இருக்கலாம். கன்னி ராசியில உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஆதரவான ஒரு நாளாக இருக்கலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு உதவிகள் கிடைக்கலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஆதாயகரமான ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோக பணிகளில் உயர் அதிகாரிகள் சாதகமாக செயல்படலாம். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் நாளை நாள் குறையலாம். திடீர் பயணங்கள் மூலம் புதிய மாற்றம் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த இலக்குகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புதிய தொழிலில் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். இழுபறியான பிரச்சனைகளுக்கு தெளிவுகள் கிடைக்கலாம். நாளை நாள் துலாம் ராசி நேயர்களுக்கு செலவு நிறைந்த நாளாக இருக்கலாம். துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் சாதகமான ஒரு நாளாக இருக்கலாம். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் தெளிவுகள் பிறக்கலாம். அடுத்ததாக விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா கூட்டு வியாபாரம் தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகலாம். உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும்.
கால்நடை தொடர்பான வியாபாரத்தில் லாபங்கள் மேம்படலாம். மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கைகள் உருவாகும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். இணையம் சார்ந்த பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கலாம். எதிர்பாராத அலைச்சல் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். நாளை நாள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சிக்கல் நிறைந்த நாளாக இருக்கலாம். விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்கலாம். அனுஷத்தில் பிறந்த நேயர்களுக்கு லாபங்கள் மேம்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு அனுபவங்கள் கிடைக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். கடன் சார்ந்த செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். எண்ணிய பணிகள் நிறைவேறுவதில் சிறு தாமதங்கள் ஏற்படும். எதிர்பாராத சில அலைச்சல் நாளை நாள் உங்களுக்கு உண்டாகலாம். செயல்பாடுகளில் மாற்றங்கள் அதிகரிக்கும். பயனற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. உத்தியோக பணிகளில் விவேகம் உங்களுக்கு அவசியம். நாளை நாள் தனுசு ராசி நேயர்களுக்கு அமைதி வேண்டிய ஒரு நாளாக இருக்கலாம். தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் அலைச்சல் உண்டாகலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் விவேகம் வேண்டிய ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக மகரம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் மனதில் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் பெருக்கலாம். சுப முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வர்த்தக செயல்பாடுகளில் லாபங்கள் மேம்படலாம். வாழ்க்கை துணைவரின் ஒத்துழைப்புகள் கிடைக்கலாம். வியாபாரத்தில் முன்னேற்றமான வாய்ப்புகள் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ நாளை நாள் மகர ராசி நேயர்களுக்கு இன்பம் நிறைந்த நாளாக இருக்கலாம். மகரம் ராசியில உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் காரியங்கள் நிறைவேறும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் அனுகூலமான ஒரு நாளாக இருக்கலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் வாய்ப்புகள் கிடைக்கலாம். அடுத்ததாக கும்பம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தன வரவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். அரசு வழியில் எதிர்பார்த்த சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். சுப காரியங்கள் கைகூடி வரலாம். கால்நடை பணிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கலாம். வாகன பயணங்களால் லாபங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி அமைதி ஏற்படலாம். நாளை நாள் உங்களுக்கு விவேகம் வேண்டிய ஒரு நாளாக இருக்கலாம். கும்பம் ராசியில அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் சாதகமான ஒரு நாளாக இருக்க போகுது. சதயத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் முடிவுகள் கிடைக்கலாம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் குழப்பங்கள் நீங்களாம். அடுத்ததாக மீனம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் கற்பனை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். நண்பர்களின் வருகை மூலம் புத்துணர்ச்சியான சூழ்நிலை ஏற்படலாம். வர்த்தக தொடர்பான செயல்பாடுகளில் மேன்மை ஏற்படும். இலக்கியம் சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு புதுவிதமான சிந்தனைகள் மேம்படலாம். மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி தெளிவுடன் செயல்படுவீர்கள்.
நாளை நாள் உங்களுக்கு இரக்கம் நிறைந்த நாளாக இருக்கலாம். மீனம் ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். உத்திராடாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு மேன்மை ஏற்படலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் தெளிவுகள் பிறக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல தினசரி நாளை நாள் ராசி பலன்ல உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்பீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கக்கூடிய 12 ராசி நேயர்களும் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. Thank you.